வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவை தொடர்பாக பேசப்போகிறோம். பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும், கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரகல என்று சொல்லப்படுகின்ற அந்த கோட்டா கோகமவில் இடம்பெற்ற அந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் செயற்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற முப்பத்தி ஒரு நபர்கள் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பசில் ராஜபக்ச மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற நூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் மோசடி தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாமல் ராஜபக்ச இதிலே சிக்கிக் கொள்ளப் போகிறாரா என்பதை பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் இந்த குரல் பதிவு, அண்மையிலே நான் வெளியிட்ட ஒரு குரல் பதிவு, நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதனின் சாரதி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரின் குரல் பதிவு தொடர்பாக இன்று வரைக்கும் செல்வம் அடைக்கலநாதன் ஏன் மௌனம் சாதித்து வருகிறார் என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் பல்வேறுபட்ட முறைகேடுகளை மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகின்ற பசில் ராஜபக்ச. இந்த ராஜபக்ச குடும்பங்களின் ஆட்சி காலத்திலே குடும்ப ஆட்சி நிலவி வந்த அந்த வேளையிலே அந்த பல்வேறுபட்ட மோசடிகள் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது என்று பல்வேறுபட்ட சம்பவங்களிலே நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே கையூட்டல் மற்றும் லஞ்சம் பெறுதல் தொடர்பான கையூட்டல், ஊழல் மற்றும் லஞ்சம் பெறுதல் போன்ற விடயங்களுக்கு எதிராக இருக்கின்ற பிரஜைகள் குழுவின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற காமந்த துசாரா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரால் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது அரசாங்க நிதிகளை வீணாக பயன்படுத்தினார் என்று சொல்லப்படுகின்ற பசில் ராஜபக்சவுக்கு எதிராக அந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கான பதில் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது சட்டமா அதிபரால். என்னவென்று சொன்னால், உங்களது வழக்கு விசாரணை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், உங்கள் தொடர்பான விசாரணை இப்பொழுது நடைபெறப் போகிறது. எனவே இவை தொடர்பாக பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அமெரிக்காவில் இருந்து வந்து அவர் அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியான முறையிலே இந்த நிதிகள் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு பெரும் பட்டியலே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இவர் பாவித்தார் என்று சொல்லப்படுகின்ற அதி சொகுசு வாகனங்கள், எத்தனை வாகனங்கள் பாவித்திருக்கிறார் என்றால் ஜனாதிபதி நிதியத்தை சேர்ந்து பதினாலு சொகுசு வாகனங்கள் இவர் மட்டுமே பாவித்திருக்கிறார். இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி ஒரே ஒரு காரிலே தான் இந்த இடமெல்லாம் பயணித்திருக்கிறார். ஆனால் இவரது சகோதரர் ஜனாதிபதியாக இருக்கிறார். எனவே இவர் பதினான்கு வாகனங்களை பாவித்திருக்கிறாராம் என்று சொல்லப்படுகிறது. அது தவிர இவர் தொட்டதற்கெல்லாம் விமானப்படையின் விமானங்களை பாவித்திருக்கிறார். இந்த விமானத்தின் மூலமாக ஈட்டப்பட்ட நஷ்டம் எவ்வளவாக இருக்கிறது என்று பார்த்தால் பதினைந்து கோடி விமான போக்குவரத்துக்கு மட்டுமே இவர் பாவித்திருக்கிறார். அது தவிர இவருக்கு பாதுகாப்பாக அறுபத்தி நான்கு நேவி பிரிவினர், அறுபத்தி நான்கு கடற்படையினர் இருந்திருக்கிறார்கள். இங்கே தான் ஒரு விடயம் இடிக்கிறது. என்னவென்று சொன்னால், எதற்காக கடற்படையினர் இவருக்கு பாதுகாப்பை வழங்கியிருந்தார்கள்? உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கலாம். இந்த கன் சைட் திருகோணமலையில் இருந்த கடற்படையால் நடத்தப்பட்ட சித்திரவதை முகாம். எனவே இவர்கள் தங்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு கடற்படை பிரிவை வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த கடற்படை பிரிவு தான் இவர்களது பாதுகாப்புக்கும் இருந்திருக்கிறது என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. எனவே சட்டமா அதிபர் இப்பொழுது இவை தொடர்பாக யார் வழக்கு தொடுத்தாரோ அந்த நபருக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறார். நீங்கள் வைத்த அந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறோம். இனி அமெரிக்காவிலே இருந்து பசில் ராஜபக்ச இலங்கைக்கு வருவாரா அல்லது ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு இவரும் பிடிவிராந்தம் மூலம் அமெரிக்காவிலிருந்து பிடித்து வரப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட போகிறாரா என்பது தொடர்பாக பார்த்து கொள்ளலாம். உங்கள் பலருக்கு தெரியும் இந்த பசில் ராஜபக்ச எப்படியான ஊழல்களை எல்லாம் செய்திருக்கிறார் என்று சொல்லி. மிஸ்டர் டென் பர்சன்ட் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நபராக இவர் இருந்திருக்கிறார். பல்வேறுபட்ட நபர்களிடம் டென் பர்சன்ட் வாங்கிக் கொண்டே பல்வேறுபட்ட விடயங்களை இவர் ஒப்படைத்திருக்கிறார் என்றும், இலங்கையிலே முதலீடு செய்ய வருகின்ற பலரிடம் இவர் டென் பர்சன்ட் பெற்றுக்கொண்டு அதற்குரிய அனுமதிகளை வழங்கியதாகவும் வரலாறுகள் இருக்கின்றன. அது தவிர இவர் மீது பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இன்றும் இருக்கின்றன. எனவே இவற்றுக்கெல்லாம் முகம் கொடுப்பதற்கு பசில் ராஜபக்ச தயாராக இருக்கிறாரா என்பது தொடர்பாக ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் இவர் நஷ்டம் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படியானால் அரசாங்கம் பங்குரோத்துக்கு செல்லாமல் எங்குதான் செல்லும் என்று விமர்சகர்கள் இப்பொழுது விமர்சிக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய மக்கள் பிரதிநிதி, மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் அனுப்பப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி, இவரது வாகனம் தீப்பிடிக்கிறது. தீப்பிடித்ததற்கு விசமிகள் தான் காரணம் என்று போலீஸ் நிலையத்திலே சென்று முறைப்பாடு ஒன்றினை மேற்கொள்கிறார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே இவர் எதற்காக இவ்வாறு பயப்படுகிறார், ஏன் இவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகிறது, எதற்காக இவரது வாகனம் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது என்பனவற்றை ஆராய்கின்ற வேளையில் இப்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் என்று சொல்லப்படுகின்ற வன்னி மாவட்டத்தை சேர்ந்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் டெலோ அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். டெலோ என்பது உங்களுக்கு தெரியும், ஈழ விடுதலை போராட்டத்திலே ஆரம்பத்திலே பங்கு பெற்று இருந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து இப்பொழுது பிரிந்து சங்கு கூட்டமைப்போடு இருக்கின்ற ஒரு தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கிற செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாகத்தான் இப்பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. இவரது சாரதி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் இவரோடு தான் இறுதியாக பேசியிருக்கிறார். இவரோடு பேசிவிட்டுத்தான் அவர் உயிரிழந்திருக்கிறார். பேசுகின்ற வேளையிலே இவர் தெரிவித்திருக்கிறார், உமக்கு எதிராக நான் ரேஞ்ச் எடுக்கப் போகிறேன், உனக்கு எதிராக உன்னை சும்மா விடமாட்டேன் என்ற வசனங்கள் எல்லாம் அந்த குரல் பதிவிலே சமூக வலைத்தளம் எங்கும் இப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பாக இவரிடம் வினாவுவதற்கு தொலைபேசி எடுக்கின்ற வேளையில் இவர்கள் என்னை மிரட்ட ஆரம்பிக்கிறார்கள், தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள் என்று தொலைபேசி இலக்கங்களையும் கொண்டு போய் போலீஸ் நிலையத்திலே இவர் ஒப்படைக்கிறார். இப்படியாகத்தான் இவரது நிலைமை இருக்கிறது. ஒரு மக்கள் பிரதிநிதி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது அவரது கடமையாக இருக்கிறது. அதற்கு என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவலை அவர் விளக்கமாக தெரிவிக்க வேண்டும். அவர் மௌனம் சாதித்து வருகிறார். பல ஊடகங்கள் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அவரிடமிருந்து எந்த விதமான பதில்களும் இல்லை. ஆனால் போலீசாரிடம் இவை தொடர்பாக, இந்த பிரச்சனை தொடர்பாக கேட்ட வேளையில் விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது. இவர் அவரோடு பேசினார் என்கின்ற பல்வேறுபட்ட குரல் பதிவுகள் இவரிடம் இருக்கின்றன. இவரது வாகசா வாகன சாரதியாக இருந்த அந்த நபர் ஒரு பெண்ணோடு ஏற்பட்ட ஒரு பிணக்கு காரணமாக இந்த பிரச்சனை நீண்டு கொண்டே செல்கிறது. செல்வம் அடைக்கலநாதன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் உடனடியாக, இவர் நீங்கள் சாதாரண நபராக இல்லாமல் ஒரு மக்கள் பிரதிநிதி, தமிழ் மக்களை சார்ந்திருக்கின்ற ஒரு நபர். எனவே அவை தொடர்பாக நீங்கள் மௌனம் கலைத்து அதற்குரிய விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. சமூக வலைத்தளம் எங்கும் இவரை திட்டி தீர்த்துக் கொண்டிருக்கின்றன. சமூக ஊடகங்கள் இவர் தொடர்பான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. பலர் தொலைபேசி எடுத்து எங்களுக்கும் இவர் தொடர்பான குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். அல்லது உங்கள் கட்சி இவை சார்பாக ஏதாவது ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும், அல்லது இவர் சார்ந்திருக்கின்ற அந்த சங்க கூட்டமைப்பு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது இவர் பிழைதான் செய்திருக்கிறார் என்றால் அது மீதான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நீங்கள் சாதாரண ஆட்கள் என்றால் விட்டு போய்விடலாம். நீங்கள் எங்கள் குரலாக ஒலிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற காரணத்தினால் தான் இந்த விடயங்கள் பெரிதாக பேசப்படுகின்றன. அது தவிர தொடர்பு கொள்கின்ற ஊடகவியலாளர்களுக்கு சரியான பதில் உங்கள் தரப்பிலிருந்து இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே இவை தொடர்பான ஒரு விரிவான அறிக்கை விட வேண்டும் என்றே நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். சரி, இதுபடியாக இருக்கின்ற இந்த வேளையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரகல போராட்டம் இடம்பெற்றது. அந்த அரகல போராட்டத்தை குழப்புகின்ற வகையிலே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மே மாதம் மேற்கொள்ளப்பட்டிருந்தன என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அப்பொழுது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறினார்கள் என்று அப்போதைய போலீஸ் மா அதிபராக இருந்தவர் அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த போலீஸ் அதிகாரிக்கும் எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. நாமல் ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோரது பெயர்களும் அதிலே சேர்க்கப்பட்டிருந்தன. எனவே இவை தொடர்பான வழக்கு விசாரணை இப்பொழுது நீதிமன்றத்துக்கு வந்திருப்பதாக சட்டமா அதிபர் அறிவித்திருக்கிறார். அதிலே முப்பத்தி ஒரு நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அந்த கோட்டா கோகம என்று அமைதியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த போராட்டத்தில் வன்முறைகளை ஏற்படுத்தி மக்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தி உடற்காயங்களை ஏற்படுத்தி அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற முப்பத்தி ஒரு நபர்கள் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய அரசியலையே மாற்றி போட்ட ஒரு சம்பவமாக இந்த போராட்டம் அமைந்திருந்தது. எனவே அவற்றை குழப்பியவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட போகிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி இப்பொழுது கிடைத்திருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அண்மையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த ஒரு நபர் அம்பலாங்கொட பகுதியிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு தேவாலயத்தினுடைய தலைவராக இருந்து வருகிறார் என்று சொல்லப்பட்ட அந்த நபர் மீதான பிரச்சனை இப்பொழுது பூதாகரமாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவர் பயணித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கொலையாளிகள் பயணித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த வாகனம் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த வாகனத்தின் உரிமையாளர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும், வெளிநாடு ஒன்றிலே தங்கியிருக்கின்ற இந்த கொலை செய்யப்பட்டவரின் மகனுக்கு தொடர்பினை மேற்கொண்ட குறிப்பிட்ட கொலையாளி இசுரு என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அந்த கொலையாளி அந்த கொலையாளி இந்த கொலையுண்டவரது மகனுக்கு தொலைபேசி எடுத்து, எனது தந்தையை நீங்கள் கொலை செய்தீர்கள், எனவே நான் உங்கள் தந்தையை பழிவாங்கி இருக்கிறேன் என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அந்த குரல் பதிவு சமூக வலைத்தளங்களெங்கும் இப்பொழுது பரவிக்கொண்டு இருக்கின்றன. எனவே இந்த கொலையின் பின்னணியில் சம்மந்தப்பட்ட இசுரு என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரது தந்தை கடந்த மே மாதம் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார் என்றும், இந்த கொலையினை கரந்தனிய சுந்தா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்தான் மேற்கொண்டார் என்றும், அவர் ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர் என்றும், அவரும் ஒரு வெளிநாட்டிலே வசித்து வருகிறார் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட சம்பவங்களோடு இந்த சுந்தா சம்பந்தப்பட்டிருக்கிறார். எனவே அவரது உறவினரான இந்த நபரை, சும்மா இருந்த நபரை இவர் சுட்டு கொலை செய்திருக்கிறார். எனவே சுந்தாவை பழிவாங்குவதற்காக அப்பாவி ஒருவரது உயிர் பறிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. நேற்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த வவுனியா பகுதியிலே இடம்பெற்ற ஒரு பெண்ணின் கொலை. இந்த கொலை அவரது கணவரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்திலே நேற்றைய தினம் செய்திகள் பரவிக்கொண்டிருந்தன. அவரது மனைவியும் கணவனும் தாயாரோடு மனைவியின் தாயாரோடு அந்த வீட்டிலே வசித்து வந்திருக்கிறார்கள். தாயார் கடமை நிமித்தம் வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்த வேளையில் தனது மகள் இறந்திருப்பதை பார்த்திருக்கிறார். தனது பேரப்பிள்ளையையும் அவரது கணவரையும் வீட்டிலே காணவில்லை என்று அவர் போலீசிலே புகார் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் ஒரு கூரிய ஆயுதம் ஒன்றினால் இவரது கழுத்து பகுதியிலே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே கணவனும் குழந்தையும் தலைமறைவாகி இருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய தினம் போலீஸ் நிலையத்திலே கணவன் சரணடைந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனக்கும் தனது மனைவிக்கும் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாகவே தான் தனது மனைவி மீது தாக்குதலை மேற்கொண்ட வேளையில் அவர் இறந்திருக்கிறார் என்று கணவன் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது இவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மற்றுமொரு பெரும் செய்தி, நான்கு உயிர்கள் பரிதாபமாக பறிபோயிருக்கின்றன. தெதுரு ஓயாவிலே மூழ்கி நால்வர் நேற்றைய தினம் காணாமல் போயிருந்தார்கள் என்று பெரும் பரபரப்பாக செய்திகள் பரவிக் கொண்டிருந்தன. யாருக்கும் எந்த தீங்கும் வந்துவிடக் கூடாது என்று மக்கள் பதறிக்கொண்டிருந்த அந்த வேளையில் இப்பொழுது அந்த நான்கு நபர்களும் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற பரிதாபகரமான செய்திதான் இப்பொழுது எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அநியாயமாக நான்கு உயிர்கள் நீரிலே மூழ்கி பலியாகி இருக்கிறார்கள். இந்த போதை போதை வஸ்து கடத்தல் என்பது தீர்ந்த பாடாக இல்லை. எங்கு பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் கடத்தல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தெற்பகுதியைச் சேர்ந்த தென்பகுதியைச் சேர்ந்த பாடசாலை ஒன்றினுடைய அதிபர் இன்று ஹெரோயின் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பாடசாலையை வழிநடத்துகின்ற, மாணவர்களுக்கு நல்வழிப்படுத்துகின்ற, பாடசாலையை ஒழுங்கமைத்து வைத்திருக்கின்ற ஒரு அதிபரே இப்பொழுது போதைப் பொருளோடு பிடிபட்டிருப்பது இலங்கையின் போலீஸ் தரப்பில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதோடு சேர்த்து கற்பிட்டி பகுதியிலே கற்பிட்டி பகுதியிலே கடற்படையினர் மேற்கொண்ட ஒரு விசேட நடவடிக்கையின் போது முப்பத்தி எட்டு கிலோ போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. கடற்படையினருக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் அவர்கள் கற்பிட்டி பகுதியிலே இருக்கின்ற உச்சமுனை களப்பு பகுதியிலே ஒரு தேடுதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். தேடுதலின் போது முப்பத்தி எட்டு கிலோ போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே உரையாற்றிய கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் அமைச்சர் சந்திரசேகரன் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கின்ற கருத்து எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், சண்டித்தனம் செய்பவர்கள் யாவற்றையும் நாங்கள் அடக்குவோம், போதைப் பொருள் கடத்துபவர்கள், போதை மாஃபியாக்கள் போன்றவற்றை எல்லாம் நாங்கள் அடக்குவோம் என்று இவர் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு பெரும் தாக்குதல் சம்பவம். கொக்குவில் பகுதியிலே மரக்கறி வாங்குவதற்கு ஒரு கடைக்கு வந்த ஒருவர் மீது அண்மையிலே சிறைக்கு சென்று வெளியே வந்திருக்கின்ற கொக்குவிலை சேர்ந்த காவாலிகள் என்று சொல்லப்படுகின்ற பலர், போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அந்த நபர்கள் இந்த குறிப்பிட்ட மரக்கறி வாங்க வந்த நபர் மீது தாக்குதலை மேற்கொண்டு அவர் தாக்குதலை மேற்கொண்டு அவரை காயப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காணொலிகள் சமூக வலைத்தளம் எங்கும் இப்பொழுது பரவி கொண்டிருக்கின்றன. இவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு கோப்பாய் போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த பின்னர் ஒரு சில மணத்தியாலங்களிலே அவர்கள் அந்த போலீஸ் நிலையத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. கொக்குவில் பகுதியிலே இயங்கி வருகின்ற பல்வேறுபட்ட போதை குழுக்கள் தொடர்பாக போலீசாரோ நீதிமன்றங்களோ இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காது ஏன் என்பது போன்றும் இவ்வாறான சண்டித்தனங்கள், இவ்வாறான காவாலித்தனங்கள் அந்த பகுதியிலே மேலும் அதிகரித்திருக்கிறது என்றும் மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே மக்கள் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இப்பொழுது குற்றச் செயல்கள் மிக அதிகரித்திருக்கின்றன. கும்பலாக வந்து ஒருவர் மீது தாக்குதலை மேற்கொள்வது, அடாவடிகளை மேற்கொள்வது, வழிப்பறிகளை மேற்கொள்வது, கொள்ளை நடத்துவது, ஒருவரை மிரட்டி கப்பம் பெறுவது, ஒருவரது வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்வது, ஒருவரது வாகனங்களை அடித்து நொறுக்குவது என்று இந்த குற்ற கும்பல்கள், போதை வஸ்துகளுக்கு அடிமையானவர்கள், போதைப் பொருள் வியாபாரிகள் என்று பலர் இவ்வாறான நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தவிர கனரக ஆயுதங்கள், வாள்கள், துப்பாக்கிகள் போன்றவற்றை எடுத்து வந்து ஒரு நபர் மீது தாக்குதலை மேற்கொண்டு அவருக்கு உடற்காயங்களை ஏற்படுத்துவது அல்லது உயிர் அச்சுறுத்தல் கொடுப்பது போன்ற சம்பவங்கள் இப்பொழுது யாழ்ப்பாண பகுதியிலே அதிகரித்திருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. வெள்ளியோயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே ஒரு இராணுவ சிப்பாய் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இவரோடு கூட இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சக இராணுவ சிப்பாயாலே இவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இராணுவ சிப்பாயின் மனைவிக்கும் தனது நண்பருக்கும் ஏற்பட்ட காதல் தொடர்பு காரணமாக தனது மனைவியோடு தகாத தொடர்பினை வைத்திருந்தார் என்று கையும் மெய்யுமாக நான் அவர்களை பிடித்திருக்கின்றேன் என்பதன் அடிப்படையிலே தான் தனது சக இராணுவ வீரரை அவரோடு இருந்த இராணுவ சிப்பாய் வெட்டி கொலை செய்திருக்கிறார். வெட்டி கொலை செய்யப்பட்ட இராணுவ வீரருக்கு இருபத்தி மூன்று வயதாக இருக்கிறது என்றும் தனது மனைவியோடு தகாத உறவினை வைத்துக் கொண்டதை தான் பார்த்ததாகவும் அதனால் தான் அவரை தான் கொலை செய்ததாகவும் இப்பொழுது இராணுவ சிப்பாய் அறிவித்திருக்கிறார். நல்லது உறவுகளை, இவைதான் இன்று செய்தி குறிப்பாக இருக்கிறன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.